காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திரு.
ஸ்தோத்திரம். இந்த நாள் காலை வேளையிலே காலை தியானத்தின் மூலமாக சகோதரிகளை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம்ம காலை தியானத்தில் ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் பல வேளையில் பல பிரச்சனைகள் நமக்கு வரும் இல்லையா? எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை பல நேரங்களில் நம்ம சந்திக்கலாம். அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கை, தேவன் குடும்பத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கும் ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சகோதரியுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எப்படியாக செயல்பட்டார் என்பதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதற்காக நம்ம ஒரு வேத பகுதியை எடுக்கலாம். 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வசனங்கள். இந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் போது இந்த வசனங்களில் ஒரு தீர்க்கதரிசியினுடைய ஒரு மனைவியை குறித்து, இந்த தீர்க்கதரிசி இறந்துட்டாங்க. அந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவி வந்து தீர்க்கதரிசியின் இடத்துல போய் அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்க. அப்புறம் தேவன் அற்புதமாய் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறதான ஒரு செயலை இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த பெண்மணியாருக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம ஒரு தலைப்பு கொடுக்கலாம். எதிர்பாராத விதமாய் பிரச்சனைகளுக்கு உதவி செய்யக்கூடிய தேவன். எதிர்பாராத விதமாய் பிரச்சனைகளுக்கு உதவி செய்யக்கூடிய தேவன். இந்த வசனங்களிலே நம்ம வாசிக்கும் போது நம்ம அநேக காரியங்களை படிக்கிறோம். இந்த ஒரு குடும்பத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த எலிசா தீர்க்கதரிசியினுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கை செயலாக காணப்படுகிறது. அதே மாதிரி எலிசா தீர்க்கதரிசி வந்து பல இடங்களில் ட்ராவல் பண்ணி பல இடங்களில் போய் ஊழியங்களை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. இந்த அதிகாரத்தில் நம்ம ஒரு ஏழை விதவியை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஏழை விதவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 1வது வசனத்தில் தீர்க்கதரிசியினுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியேனாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். முதல் வசனத்துல ஆங்கிலத்துல சில மொழிபெயர்ப்பில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கிரைட் அவுட், அழுகையுடன் வந்தாள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவங்களுடைய பிரச்சனையை முதலாவதாக சொல்லக்கூடிய ஒரு நபராய் காணப்பட்டாங்க.
என்ன பிரச்சனையை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பேர் சொல்லப்படலை. அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுடைய வீட்டில் மரணம் இருந்துச்சு. முதல் பிரச்சனை மரணம் இருந்துச்சு. அவளை மிகவும் அன்பு கூறக்கூடிய அன்பான கணவன் இறந்து விட்டார். இந்த இழப்பை யாராலும் சரி செய்யவே முடியாது. அவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் எலிசாவின் கீழில் ஊழியம் செய்த ஒரு நபராக காணப்பட்டார். எலிசாவினுடைய காலத்தில் ஒரு பைபிள் காலேஜ் அவங்களுடைய இடத்துல காணப்பட்டது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். நிறைய இளம் தீர்க்கதரிசிகள், தீர்க்கதரிசியர்களின் புத்திரர்கள் அங்கே படிக்கிறவங்களாய் அங்கே காணப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அப்போ பல வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், 1 ராஜாக்கள் 18:3-4 வசனத்தில் சொல்லப்படக்கூடியதான ஒபதியாவா இருக்கலாம் இந்த பெண்மணியாருடைய கணவர் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் வேதம் அந்த தீர்க்கதரிசியினுடைய பேர் நமக்கு குறிப்பிடப்படலை. ஆனால் வேதத்தில் அவங்களுடைய கணவன் ஒரு நல்ல மனுஷன், அதாவது தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு மனுஷன் என்று நம்ம பார்க்குறோம். அவளுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான ஒரு நபர் இறந்து விட்டதாக நம்ம பார்க்கிறோம். இந்த மிகப்பெரிய பிரச்சனை இது யாராலையும் சரி செய்யப்படாத ஒரு பிரச்சனையாய் காணப்படுகிறது. அப்புறம் முதலாவது பிரச்சனை அவங்க வீட்டில் மரணம் இருந்துச்சு. இரண்டாவதாக அவங்க வீட்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடன் பிரச்சனை இருந்துச்சு. அவங்களுடைய வீட்டில் கடன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி போது அவங்களுடைய புருஷன் இருக்கும்போதே கடன் வாங்கியிருக்கலாம். அவங்க ஒரு தேவனுடைய மனுஷன், அவர் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் என்று நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை பஞ்சத்தின் காலத்தில் அவங்களுக்கு கடன் வாங்கியிருக்கலாம். எலியாவின் காலத்தில் ஒரு கொடிய பஞ்சம் வந்துருச்சு இல்லையா, அந்த சமயத்தில் கடன் வாங்கியிருக்கலாம் ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்களுடைய பிரச்சனை என்னதாக இருந்தாலும் அவங்களுக்கு கடன் இருக்குது. அதே மாதிரி நியாயப்பிரமாணப்படி கட்ட முடியாததான கடனுக்கு அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, யூபிலி வருஷம் மட்டும் அவர்களை கடன் கொடுத்தவர்களை அவங்க சேவிக்கணும். அதை நம்ம லேவியராகமம் 25வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம். அந்த கடன் கொடுத்தவர்களுக்கு அவளுடைய வீட்டிலே வந்து கடன் அடைக்க முடியாத பட்சத்தில் அவளுக்கு ஒரே ஆறுதலும் நம்பிக்கையுமா இருந்தா அவர்களுடைய மகன்கள், 2 மகன்களை பிடித்து கொண்டு போக வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய கணவன் இருக்கும்போது எல்லாரும் சொல்லியிருக்கலாம், உனக்கு தான் 2 பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க உன்னோட எல்லா காரியத்தையும் பார்த்துப்பாங்க, உன்னை நல்லபடியாக வச்சுருப்பாங்க, நீ கலங்காத அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆறுதல் அவங்களுடைய பிள்ளைங்க தான். ஆனால் அந்த பிள்ளைகளையும் அவங்க பிடிச்சு கொண்டு வரக்கூடியதான ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். ஒரு சிலர் அவங்களுக்கு யார் கடன் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு சில வேத பண்டிதர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆகாபின் மகனாகிய யோராமாக இருக்கலாம், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்களாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் வேதம் யார் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லப்படவில்லை.
ஆனால் ஏன் அப்படின்னா, ஒருவேளை அவங்க ஈவு இரக்கம் இல்லாமல் அந்த விதவையினுடைய பிள்ளைகளை பறித்து கொண்டு போகிறதுனால ஒரு சிலர் இப்படி சொல்லலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எலிசாவின் காலத்தில் கடன் திரும்பி கொடுக்கப்படாவிட்டால் ஈடு மதிப்பாக அவருடைய வேலைத்திறன், குடும்பமும் அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொடுத்து தீர்க்கப்படும். அது இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்துலேயும் மத்தேயு 18:25 எல்லாம் நம்ம அதை வாசிக்கிறோம். கடைசியாக அவங்களுடைய பிரச்சனை என்னதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அவங்க வீட்டில் ஏழ்மை நிலை இருந்துச்சு. ஒரு பெரிய இழப்பு, கடன் தொல்லை, அதே மாதிரி ஏழ்மை நிலை, ஒன்றுக்கும் வழி இல்லாத ஒரு நிலைமை. அது மிகவும் கொடூரமான ஒரு நிலைமை இல்லையா? ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாத நிலைமை இது மிகவும் கொடியது. இப்போ கூட நம்ம பல நாடுகளில் யுத்தம் நடக்குது. அதே மாதிரி இயற்கை சீற்றத்தினால எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நேரம் சாப்பாடு இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஏழ்மை நிலைமை அப்படின்னு சொல்லும்போது அதிகமாக அதை கவலைப்படுகிறதும் அதிகமாக அதை அனுபவிக்கிறதும் பெண்களே இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒன்று மீதியாக இருக்கலை. அவங்க வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் வெற்றிடமாக காணப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவங்க பார்க்கிறாங்க. ஒரு எழுத்தாளர் இப்படியாக விவரிக்கிறார்: வெற்று சுவர்களும் காலியான பொருட்களை வைக்கும் இடங்களும் மர இருக்கைகளும் முன்னால் காலியான மேசையும் வைக்கோலும் படுக்கையும் மாத்திரமே வெறுமையான ஒரு அறை அவளுக்கு காணப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட பிரச்சனையை சொல்வதற்காக எந்த கோர்ட்டுக்கும் அவங்க போகல, எந்த நாட்டாமையின் இடத்துல அவங்க போகல, எந்த நண்பரிடத்திலும் அவங்க போகல, எந்த ஒரு ரிலேட்டிவ்ஸுக்கிட்டையும் அவங்க போகல. ஆனால் அவங்க வந்து தேவனுடைய சமூகத்துல தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இருக்கக்கூடியதான நபராக இருக்கிற தீர்க்கதரிசியிடம் வந்து சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எதிர்பாராத விதமாய் கர்த்தர் பிரச்சனைகளை கண்டிப்பாக சரி செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் நம்முடைய பிரச்சனைகளை யார் இடத்துல முதல்ல வந்து சொல்றோம்? நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்றோமா? இல்லை நம்முடைய சபையில நம்மோடு கூட ஒருமித்து ஆராதிக்கக்கூடியவர்கள்ட்ட சொல்றோமா? இல்லாட்டும் நம்முடைய தாய்மார்கள், இல்லாட்டும் நம்முடைய கணவன்மார்கள், யார்கிட்ட நம்ம சொல்றோம்? இந்த பெண்மணியார் யார்கிட்டையுமே போகலை. அவங்க முதல்ல கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் இடையில நிற்கக்கூடியதான தீர்க்கதரிசி இடத்துல ஓடி வந்து சரியான இடத்துல சரியான பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியாராய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு சகோதரிகள், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான சகோதரிகள், இந்த வசனத்திலிருந்து தொடர்ந்து நம்ம சிந்திப்போம். ஆனா பிரச்சனைகளை நம்ம யார்கிட்ட சொல்றோம்? பிரச்சனை இல்லாத ஒரு நபர் கூட இந்த உலகத்துல இருக்க முடியாது. எல்லாரும் பிரச்சனைகள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? பல பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மளை எதிர்பார்க்க முடியாம பல விதத்தில் நம்ம சந்திச்சுட்டே தான் இருக்கோம். ஆனால் நம்முடைய பிரச்சனையை சரி செய்யும்படியாக நம்ம யார்கிட்ட போகிறோம்? தேவனுடைய சமூகத்தில் வருகிறோமா? இல்லை இந்த உலகபரமான காரியங்களுக்கு பின்னாக நம்ம போகிறோமா? நம்மை நாமே இந்த நாள் காலை வேளையில நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய பிரச்சனையை, இந்த நாளில் வரக்கூடிய பிரச்சனைகளும் நம்முடைய அனுதின வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சோர்வுகள், களைப்புகள், நோய்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே முதல்ல வந்து சொல்லுவோமா? இந்த நாளிலே ஒரு தீர்மானத்தோடு இந்த நாளை தொடங்க கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.